இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆ அப்படியா? உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதிலும் உங்களோடு சேர்ந்து இந்த நாளிலே இந்த திருப்பலியிலே பங்கேற்று மன்றாடுவதிலும் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இந்த திருத்தலம் நான் படிக்கிற காலத்திலிருந்தே வந்து கொண்டிருக்கிறேன். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இந்த திருத்தலத்திற்கு வந்து செல்கிறவர்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த அளவுக்கு மிக்கேல் ஐயா மீது நம்பிக்கை கொண்டு நீங்கள் எல்லோரும் இந்த நாளிலே கூடி வந்திருக்கிறீர்கள். எனக்கு எனக்கும் மிக்கேல் ஐயாவுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. என்ன தெரியுமா? ஆமாம், எங்கள் ஊரில் வந்து கோயில் வந்து மிக்கேல் ஐயா கோயில் தான். அதனால் சிறு வயதிலிருந்தே மிக்கேல் அதிதூதர் என்று சொல்லுகிற போது அது என்னமோ நம்மை அறியாமல் அவர் மீது ஒரு அன்பும் அவரை நினைக்கின்ற போது ஒரு பாதுகாப்பையும் நம்மால் உணர முடிகிறது. அந்த அளவுக்கு சிறு வயதிலிருந்தே நான் மிக்கேல் ஐயா மீது நம்பிக்கை கொண்டு பல நேரங்களிலே அவருடைய பாதுகாப்பை வேண்டியிருக்கிறேன். பல நேரங்களில் அவையெல்லாம் சிறப்பாக எனக்கு அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய மிக்கேல் அதிதூதரை நினைத்து பார்க்கிற போது இந்த உலகத்திலே கடவுளுக்கு இணையாக எதுவும் இல்லை என்பதுதான் என்னுடைய சிந்தனைக்கு வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. மிக்கேல் என்றாலே கடவுளுக்கு நிகர் யார் என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் அன்றைக்கு கடவுளுடைய வான தூதர்கள் பெருங்கூட்டமாக இருந்த நேரத்திலே அவர்கள் கடவுளைப் போல் மாற வேண்டும் என்று சொல்லி பெயல்செபுல் என்பவர் அந்த கூட்டத்திலே தலைவராக இருந்தவர். அவர்தான் தலைவராக இருந்தார். தானும் கடவுளாக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வந்த நேரத்தில் அவர் அதற்கான முயற்சிகளை செய்கிற போது மிக்கேல் என்பவர்தான் கடவுளுக்கு நிகராக கடவுள் மட்டும்தான் இருக்க முடியும், வேறு யாரும் இருக்க முடியாது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வானகத்திலே ஒரு கலவரம், ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்ததாக நம்முடைய நம்பிக்கை சொல்லுகிறது.
அந்த கலவரத்தில்தான் பெயல்செபூலை சார்ந்தவர்களை எல்லாம் மிக்கேல் வெற்றி கொண்டு அவர்களை பாதாளத்தில் தள்ளினார். அந்த பாதாளத்திற்கு தான் இன்றைக்கு பாவம் செய்தவர்கள் எல்லோரும் போய் சேருகிறார்கள் என்பது நமக்கு சொல்லித்தரப்படுகின்ற நம்பிக்கையாக இருக்கிறது. அதனால் கடவுளுக்கு இணையாக நாம் எதை வைக்க முடியும்? ஏதாவது இந்த உலகத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே, அது கேள்விக்குறிதான். பல இடங்களிலே அன்பிற்குரியவர்களே நான் போயிருக்கிறேன், பழகியிருக்கிறேன். குறிப்பாக கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லுகிறவர்கள் மத்தியில் கூட நான் அவர்களோடு சேர்ந்து பல காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறேன். அவர்கள் எல்லோரும் கடவுளை பற்றி யோசிப்பதற்கோ கடவுள் இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கோ தயங்குகிறவர்கள். அவர்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் நான் அவர்களோடு சேர்ந்து பல காரியங்களில் ஈடுபட்டு செய்கிற போது எப்போதாவது அவர்களுக்கு நான் சாமியார் என்று தெரிய வருகிற போது அவர்கள் எல்லோருமே ஆச்சரியப்படுவார்கள். என்ன, நீங்கள் ஒரு சாமியாராக இருந்துக்கிட்டு இந்த வேலையிலலாம் ஈடுபடுதீங்க, இப்படிலாம் செய்கிறீங்களே எப்படி அப்படின்னு கேட்பாங்க. நான் அதை அதை தான் சொல்லுவேன். எங்களுக்கு ஏற்கனவே ஒருத்தர் சொல்லி கொடுத்திருக்கிறார், கடவுளுக்கு இணையாக எதுவும் கிடையாது. அதனால் இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்ற சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இவையெல்லாம் கடவுளால் தீர்க்க முடியக்கூடிய காரியங்கள்தான். ஆனால் அவர் எப்படி தீர்க்கிறார் என்பதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். எப்படி தீர்க்கிறார் அப்படின்னு சொன்னால், மேலே இருந்துக்கிட்டு சீ பூம்பா வச்சுக்கோ அப்படின்னு அவர் கொடுக்கறது கிடையாது. நாம் பல நேரங்களில் அன்பிற்குரியவர்களை அப்படி தான் ஆசைப்படுகிறோம். நாம் மிக்கேலையா கோயிலுக்கு வந்துட்டோம்னா உடனே எனக்கு எது அது சரியாயிரணும், இது சரியாயிரணும், அது நடந்துடணும், இது நடந்துடணும்னு சொல்லி நாம் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர் அப்படி சீபூம்பா வேலை, மாய மந்திர வேலை செய்கிறவர் நம்முடைய கடவுள் அல்ல. மாறாக அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த இடத்தில் உன்னை படைக்கின்றார், உன்னை உருவாக்குகின்றார் என்று சொன்னால், அந்த இடத்திற்கு உன்னை அழைத்து வருகிறார் என்று சொன்னால், அந்த சங்கடங்கள், கஷ்டங்கள், துன்பங்களை உன்னை எதிர்கொள்ள வைக்கிறார் என்று சொன்னால், நாம் ஒன்று மறந்துடக்கூடாது, அது நம்மால் மட்டும்தான் முடியும். அது நம்மளால் மட்டும்தான் முடியும் என்பதால் என்பதனால்தான் அந்த சிலுவையை, அந்த கஷ்டத்தை, அந்த துன்பத்தை, அந்த சவாலை ஆண்டவர் நமக்கு தருகிறார்.
நம்ம பல நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோம்? கஷ்டம் வந்த உடனே, துன்பம் வந்த உடனே, நோய் நொடி வந்த உடனே, சவால்கள் வந்த உடனே, ஐயையோ ஆண்டவரே எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய துன்பம், நான் எவ்வளவு நாளாக நான் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன், நான் கோயிலுக்கு வராமல் இருந்த நாளே கிடையாது, அவங்க கும்பிட்டுக்கிட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாம் எல்லோரும் புலம்புகிறோம். ஆனால் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் உனக்கு அத்தகைய துன்பத்தை தருகிறார் என்று சொன்னால் அந்த துன்பத்தை தாங்குவதற்கும் அதை மேற்கொள்வதற்குமான தைரியத்தையும் பலத்தையும் அதற்கான திறமையையும் ஆண்டவர் உனக்கு தருகிறார் என்பதை நம்ம மறந்து விடுகிறோம். யோபுடைய புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம், யோபுவுக்கு வராத பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. யோபுவுக்கு நீங்கள் எல்லாரும் அந்த கதை கேட்டிருப்பீங்களா? கேட்டிருக்கீங்களா இல்லையா? யோபுவை பற்றி கேட்டிருக்கீங்களா? ஆ ஆமாம். யோபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பெரிய பணக்காரர், பெரிய செல்வந்தர். ஐநூறு ஆடு ஆயிரம் ஆடுன்னு வச்சு அவர் வாழ்ந்தவர். அவ்வளோ பெரிய பணக்காரர். கடைசியில் அங்கே இருக்கிற சாத்தான் அவருடைய நம்பிக்கையை சோதிக்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுறான்? யோபுவுக்கு நோய் வர வச்சுக்கிறான். உடலெல்லாம் நோய் வந்து விடுகிறது. இருக்கிற ஆடு மாடுலாம் செத்து போகுது, பிள்ளைகளெல்லாம் செத்து போகிறார்கள். அப்போ அவன் பொண்டாட்டி சொல்கிறான், இவ்வளவு நடந்த பின்னும் நீ ஆண்டவரே ஆண்டவரேங்கிறியே, உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு மண்டையில் மசாலா இருக்குதா? அந்த ஆண்டவர் இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பொழுதும் அந்த யோபு சொல்லுகிறார், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார், அவருடைய பெயர் மகிமைப்படுவதாகன்னு சொல்லுகிறார். அந்த பொண்டாட்டி என்ன பண்ணுச்சு? தலையில் அடிச்சுக்கிட்டு உன்னை திருத்தவே முடியாது அப்படின்னு போயிடுச்சு. ஆனாலும் அன்பிற்குரியவர்களே, யோபுவுக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் திரும்ப தருகிறார். அவர் அவ்வளவு துன்பத்திற்கு மத்தியிலும் அவர் தன்னுடைய விசுவாசத்தில் நிலைத்திருந்ததனால் அத்தனையும் திரும்ப தருகிறார். மரியாளுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். மரியாளுக்கு வராத சோதனையா? மரியாளுக்கு வராத பிரச்சனையா? திருமணம் ஆவதற்கு முன்பே கருத்தரித்து விட்டார் என்று சொன்னால் அந்த சமூகம், அந்த சமூகம் இல்லை, இன்னைக்கு இருக்கிற சமூகம் கூட நம்மளை எப்படி நடத்தும் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த விடயம். அத்தனை சவாலுக்கு மத்தியிலே அன்னை மரியாள் கடைசி வரை நிலைத்து நின்று தன்னுடைய மகனை சிலுவையிலே கொன்ற பின்பும் அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டு அன்னை மரியாள் கடைசி வரை நிலைத்து நின்றார் என்று சொன்னால், அவளுடைய ஒருங்கிணைப்பில்தான் சீடர்கள் ஒன்று சேர்ந்து திரு அவை உருவானது. அதனால்தான் இன்றைக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் நாம் ஒன்றாக இருந்து அந்த ஆண்டவரை நாம் நினைத்து பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்திலே எவ்வளவு பெரிய சோதனைகள், எத்தனை எவ்வளவு பெரிய தடைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிப்பதற்கு, அதை மேற்கொள்வதற்கு, அதிலிருந்து வெற்றி பெறுவதற்கு ஆண்டவர் உனக்கு அதற்கு தேவையான அத்துணையும் தந்திருக்கிறார். என்ன நாம் என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை கண்டுபிடிக்க தவறி விடுகிறோம். சோதனைகள் வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது, கஷ்டங்கள் வருகிற போது, துன்பங்கள் வருகிற போது நாம் பதபதைக்கின்றோம். ஐயோ என்னாகுமோ யாதாகுமோ என்று சொல்லி நாம் சிந்திக்க மறந்து விடுகிறோம். அந்த நேரத்தில் நாம் அமைதியாக உட்கார்ந்து, ஆண்டவரே, இயேசுவே, மிக்கேல் ஐயாவே, மாதாவே, எனக்கு இப்படி ஒரு துன்பம் வருகிறது, இப்படி ஒரு சோதனை வருகிறது, இப்படி ஒரு சங்கடம் வருகிறது, இப்படி ஒரு சவால் வருகிறது, நான் இதிலிருந்து எப்படி மேற்கொள்வது, இதை நான் எப்படி ஜெயிப்பது, இதிலிருந்து நான் எப்படி வெற்றி காண்பது, எனக்கு வழியை காட்டுங்க, என்னைய வழி நடத்துங்க, அதற்கான வாய்ப்பு வசதிகளை உருவாக்கி தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம உட்கார்ந்து ஜெபித்தோம் என்று சொன்னால், உட்கார்ந்து சிந்தித்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு வழியை காட்டுவார். அவர் நமக்கான வாய்ப்பு வசதிகளை உருவாக்குவார். ஏனென்றால் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் கடவுள் நம்மை சோதிக்க விரும்புகிறார், நம்மிடமிருந்து சவால்களை தருகிறார் என்று சொன்னால் நாம் எல்லாரும் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, நம்முடைய விசுவாசத்தில் உறுதியடைய வேண்டும் என்பதற்காக. நாம் அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்க நடக்க முடியாத பிள்ளைங்க இப்போ தான் தவண்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள நடக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? அங்கே விட்டுட்டு இங்கே ஓடியாந்துருவோம். ஓடியா ஓடியா ஓடியாம்போம். அந்த பிள்ளை தத்தைக்கா புத்தைக்கா தத்தைக்கா புத்தைக்கான்னு என்ன பண்ணணும்? நடந்து வரும். அப்போ அந்த பிள்ளையை நாம் நடக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்கிறோம், அதை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. அதுபோல தான் நம் வாழ்க்கையிலே பல்வேறு நேரங்களில் அன்பிற்குரியவர்களே நாம் சந்திக்கின்ற சோதனைகளும் சவால்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் நம்மை ஆழப்படுத்துவதற்காக, நம்முடைய தைரியத்தை ஆழப்படுத்துவதற்காக, நம்முடைய வாழ்வியலை திடப்படுத்துவதற்காகத்தான் ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார் என்பதை இந்த நாளிலே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டங்களில்தான் நாம் மிக்கேல் ஐயாவிடம் தினமும் நாம் மன்றாட வேண்டும். காலையில் எந்திரிச்ச உடனே அல்லது இரவு படுக்க படுக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ உட்கார்ந்து நீங்கள் ஜெபியுங்கள்.
அந்த நாளில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதையெல்லாம் ஒப்பு கொடுங்க. மிக்கேல் ஐயாவே, நான் இன்னைக்கு இந்தந்த காரியங்கள்லாம் செய்ய போகிறேன், இந்தந்த விஷயங்கள்லாம் செய்ய போகிறேன், இவர் இவர்களெல்லாம் பார்க்க போகிறேன், என்னோட இருங்க, வழிகாட்டுங்க, வழி நடத்துங்கன்னு சொல்லுங்கள். இரவு படுக்க போகிற போது, ஐயா நீ காலையில் நான் இதெல்லாம் செஞ்சேன், இப்படிலாம் செஞ்சேன், இப்படிலாம் செஞ்சேன், என்னை வழி நடத்தினீர், என்னை பாதுகாத்தீர், நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லிட்டு நாளைய நாள் எனக்கு இதுபோல் ஆசீர்வாதமிக்க நாளாக அமைய வேண்டும், எனக்காக நீங்கள் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள் என்று சொல்லி நீங்கள் படுக்கிறீர்கள் என்று சொன்னால் கட்டாயமாக மிக்கேல் ஐயா பார்த்து கொள்வார். அது நோயாக இருந்தாலும் சரி, பேயாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, துயரமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் தன்னை நம்பி நிற்கிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிடப் போவதே இல்லை. என்னுடைய வாழ்க்கையிலே நான் பல நேரங்களில் இதை நான் உணர்ந்திருக்கிறேன், இதை நான் நினைத்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் பல காரியங்களில் இதுபோன்று நான் வெற்றி அடைந்திருக்கிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏதோ சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. சிறு வயதிலிருந்து எனக்கு இந்த மிக்கேல் ஐயாவின் மீது நம்பிக்கை இருப்பதனால் நான் சொல்லுகிறேன். அதனால்தான் அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் எல்லோரும் இந்த தவக்காலத்தில் இருக்கிறோம். தவக்காலத்தில் இயேசுவின் பாடுகளை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இயேசுவின் பாடுகள், அவர் இரத்தம் சிந்தி சிலுவையிலே தன்னுடைய உயிரை தந்தார் என்று சொன்னால், இன்றைக்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்பும் அவர் நம்மிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மறந்துவிடக்கூடாது. அன்றைக்கு அந்த சிலுவையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இயேசுவை நாம் நினைத்து பார்த்திருக்க மாட்டோம். அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டதால் தான் இன்றைக்கு அவரை நாம் நினைத்து பார்க்கிறோம். அதனால் தான் நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் எத்தகைய சிக்கல்கள், சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் சரி, ஆண்டவர் அதற்கான வழியை வைத்திருக்கிறார். அதற்கான வாய்ப்பு வசதிகளை அவர் வாய்க்கச் செய்வார். எப்போது நாம் நிதானமாக உட்கார்ந்து அவருடைய திருவடியில் உட்கார்ந்து சிந்தித்து தியானித்து அவருடைய பரிந்துரையை பெற்றுக்கொண்டு நாம் வழி நடக்கிற போது ஆண்டவர் வழி நடத்துவார், நாம் வெற்றி பெறுவோம் என்பதை மனதில் கொண்டு இந்த நேரத்திலே அந்த நல்ல மனதை, அந்த மனத்திடனை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.